பிக் பாஸ் மலையாளத்தில் பார்த்தீங்கன்னா 5 Wildcard Entry இப்போ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அமைச்சிருந்தாங்க. ஸோ வைல்ட் கார்டு வீட்டுக்குள்ள போன உடனே ஏதாவது ஒரு டாஸ்க்கை கொடுத்து பிக் பாஸ் சம்பவத்தை செய்வார்ல, அந்த மாதிரி ஒரு டாஸ்க்கை கொடுத்து ஒரு சம்பவத்தை ஆரம்பிச்சு வச்சிட்டாரு. ஆரம்பமே கொளுத்தி போட்டாரு. இந்த கொளுத்தி போட்டதுல யார் யார் எந்த பக்கம் போய் நிக்க போறாங்க, யார் யார் யாருக்கு சப்போர்ட்டா இருக்க போறாங்கன்ற மாதிரி சில விஷயங்கள் நமக்கு தெளிவா புரிஞ்சுது. அதை பத்தியும் பார்க்க போறோம். இன்னொரு பக்கம் ரேணு சுதியை வந்தவொடனே டார்கெட் பண்ணி நல்லாவே அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஏமா அந்த அவங்களே இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போலான்ற மாதிரி இருக்காங்க. அவங்கள போயிட்டு வந்த ஒரு வைல்ட் கார்டு அடி அடின்னு அடிச்சிட்டு இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. அதற்கிடையே அதிரா, நோரா மற்றும் ரினா ஃபாத்திமா இவங்களுக்கு இடையே நடந்த சண்டை. அதுக்கப்புறம் இந்த வார நாமினேஷன் ப்ராசஸ்ல அந்த 5 வைல்ட் கார்டு என்ட்ரியும் கேப்டனை தவிர்த்து ஒட்டுமொத்த வீடுமே நாமினேஷன்ல வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேர் பார்க்குறீங்க, மறக்காம அந்த லைக்கை போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நீங்க கேட்டுட்டே இருந்தீங்க, ப்ரோ லைவ் வாங்க, லைவ் வந்து பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்றதெல்லாம் கேட்டிருந்தீங்களே. ஸோ நாளைக்கு ஈவினிங் ஒரு 6 மணிக்கு மேலே ஸோ நம்ம யூடியூப்ல லைவ் வர போகிறோம். ஸோ நம்ம ரொம்ப நாள் கழிச்சு லைவ் வரோம். நீங்களும் எல்லாரும் வந்து லைவ்ல ஜாயின் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் பிக் பாஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. அதை தாண்டி நம்ம சேனல்ல இன்னொரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. அது நான் இன்னைக்கு தான் நோட் பண்ணியிருந்தேன். ஸோ அது எல்லாத்தையுமே நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ இப்போ ஒரு பிக் பாஸ்ல இது ஒரு வழக்கமான ஒரு ட்ரெண்ட் ஆக்கிட்டாங்க மக்களே. அது எங்க பிடிச்சாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அது எக்ஸிக்யூட் பண்ண இடம் வந்து Telugu Bigg Boss season 7ல execute பண்ணாங்க. 5 வைல்ட் கார்டை வீட்டுக்குள்ள அனுப்புவோம். அதுக்கப்புறம் வேற மாதிரி நிகழ்வுகள் அங்கே நடந்துச்சு. அதை அப்படியே தமிழ்ல ஃபாலோ பண்ணாங்க. அதுக்கப்புறம் மலையாளம் சீசன் 6ல ஃபாலோ பண்ணிட்டு இப்போ அது ஒரு ரொட்டீனாவே ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு 20 பேர் அனுப்புவோம், அடுத்து அவங்களோட கேம் பிளே பார்த்துட்டு ஒரு 5 பேர் அனுப்புவோம். அப்போ வேற மாதிரி பல சண்டைகள் சம்பவங்கள் நடக்கும், அதை வச்சு டிஆர்பி எடுப்போம் அப்படின்றத ஒரு பிளான் பண்ணாங்களே, அதை தான் இந்த வாட்டி இறக்கி விட்டுருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 3 ஆண்கள் 2 பெண்கள் கேட்டகரி, இது ஒரு வழக்கம். அதில் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிட்டாரு பிக் பாஸ் வந்து, வீட்டுக்குள்ள சில இவங்கெல்லாம் வரப்போறாங்க, கெஸ்ட்லாம் வரப்போறாங்க, அவங்கள வந்து நீங்க உள்ள கூப்பிட்டு அவங்களுக்கு இதெல்லாம் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரிசு கொடுங்க, ஒரு கிஃப்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் ஷானவாஸ் போறாரு. ஷானவாஸுக்கு போன அப்ப வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜிசின். ஐ மீன் ஜிசின் வந்து ஷானவாஸுக்கு வெளியவே பழக்கம் இருக்கும் நபராக தான் இருக்காரு அப்படின்றது அந்த ஃபர்ஸ்ட் விஷுவலை பார்க்கும்போது. ஸோ வெளியே புதுசாக ஒரு ஆளை போய் பார்க்கும்போது அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷம் எக்ஸ்பிரஷன் வராது. ஏன்னா அவங்க டான்ஸ் ஆடி அந்த அளவுக்கு சந்தோஷப்படுற மாதிரி பல விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இவர் அவருடைய நண்பராக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, வெளியே ஒரு பழக்கம் இருக்கு அப்படின்றது மட்டும் நம்மளால புரிய முடியுது. அப்புறம் ரினா ஃபாத்திமாவோட ஃப்ரெண்டு மஸ்தானி, ரினா ஃபாத்திமாவும் மஸ்தானியும் வந்து அவங்க செலிப்ரேட் பண்ணதும் முன்னாடியே பார்த்த ஒரு நபராக இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. மற்ற 3 பேருமே வந்து பெருசா இல்லை. ஸோ ஜிசின் ஃபர்ஸ்ட் வந்தாரு, மஸ்தானி செகண்ட் வந்தாங்க, பிரவீன் 3, சபுமான் 4, லக்ஷ்மி 5. ஸோ இந்த 5 பேர் ஃபர்ஸ்ட் என்ட்ரியா. உள்ள வந்தவொடனே பிக் பாஸ் ஒரு டாஸ்க் கொடுக்குறாரு மக்களே. என்ன டாஸ்க்னா, இப்போ இந்த வீட்டுல 5 பேர் வந்திருக்கீங்க, நீங்க யார் இந்த வீட்டுல கேங் கல்ச்சராகவே சுத்திட்டு இருக்கிறது, கேங்காவே சுத்துறது யாரு அப்படின்ற மாதிரி ஒருத்தரை சொல்லணும். ரெண்டாவது, இவங்க கேங்கா இந்த மாதிரி பல விஷயங்கள் பண்றாங்கன்னு தெரிஞ்சிட்டுமே பேசாம மிண்டாம இருக்கிறது, பேசாம இருக்கிறது யாருன்ற ஒரு ஆளை செலக்ட் பண்ணி அதை நேம சொல்லணும். மூணாவது, இந்த ஆள் இந்த வீட்டுல எதுக்கு இருக்கானே தெரியல, போரிங்கான ஒரு பர்சன் அப்படின்ற மாதிரி இந்த 3 பேரை சொல்லணும்ன்ற மாதிரி பிக் பாஸ் ஆரம்பிக்கிறார். இதுல கேங்கை எக்ஸ்போஸ் பண்றது, எல்லாமே தெரிஞ்சு சைலண்டா இருக்கிறது, மூணாவது போரிங், இதை மூணுத்தையும் அந்த இடத்துல சொன்னா எப்படியாவது ஒரு கிளாஷ் உருவாக்குறதுக்கு தான் பிக் பாஸ் அதை பண்றாரு. ஃபர்ஸ்ட் யாரு, லக்ஷ்மி வந்து சொல்றாங்க, இந்த அக்பரும் யாரு சரத், இவங்க 2 பேருக்கு இருக்கிற நட்பு, அந்த குரூப் வந்து ஒரு நல்ல ரீதியில போயிட்டு இருக்கு. ஐ மீன், நீங்க அவருக்கு சொல்றது, அவங்க இவங்க பண்றது, இது எல்லாமே நல்ல ரீதியா எடுத்துட்டு போயிட்டு இருக்கீங்க, அதை என்னால பார்க்க முடியுதுன்றது சொல்றாங்க. இந்த இடத்துல மேடம் இப்படி சொல்லும் போதே எனக்கு ஒண்ணு புரிஞ்சிருச்சு. ஸோ லக்ஷ்மியும் அந்த கேங்ல போய் இணையறதுக்கு ரெடியா தான் இருக்கிறாங்க. ஸோ நம்ம அக்பர், சரத், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆரியன், ஜிசேல் இந்த தரப்புல நம்ம போய் மிங்கில் ஆயிரலாம் அப்படின்ற ஒரு தாட்டா கூட இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குன்றது எனக்கு தோணுச்சு. ரெண்டாவது, பின்னி டிப்ளமேட்டிக்கா இருக்காங்க அப்படின்றத சொல்றாங்க. எனக்கு பின்னி டிப்ளமேட்டிக்கா இருக்கிற மாதிரி எனக்கு படலை. அவங்களுக்கு எந்த இடத்துல அப்படி பட்டுச்சுன்னு தெரியல. பட் அவங்க பேச வேண்டிய இடத்துல கரெக்டா பின்னி பேசுறத நம்மளால பார்க்க முடியுது. பட் என்ன, நிறைய வழக்குகள் சண்டைகள் நடக்கும்போது அந்த இடத்துல இடப்பட்டு சொல்லாம தனியா கூப்பிட்டு வச்சு சொல்றதால அவங்க இப்படி யோசிக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு விஷயம் தோணுச்சு. அடுத்து போரிங்கான கண்டஸ்டன்ஸ் யாருன்னா சைத்யா. என்னை பொறுத்தவரை சைத்யா வந்து பெருசா எதுவுமே பண்ணாத மாதிரி இருக்கு, போரிங்கா இருக்கு அப்படின்றது. சைத்யா நிறைய இடத்துல வாய்ஸ் அவுட் பண்ணலாம், பண்ணா நல்லா இருக்கும். அடுத்து மஸ்தானி வந்தாங்க. அக்பர் அண்ட் சரத்தோட ஸ்ட்ராட்டஜிஸ் இதெல்லாம் டிஸ்கஸ் பண்றது எல்லாமே நான் பார்த்துருக்கேன், நல்லா பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அடுத்து ஆரியன் வந்து ஃபேவரட்டிசம் இருக்கு. ஸோ தனக்கு கூட இருக்கிற நபர்களுக்கு கேப்டன்சில ஃபேவரட்டிசம் பண்ணதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு அப்படின்றதையும் சொல்றாரு. அடுத்து ரேணு சுதி, இந்த வீட்டுல அவங்க கேம் விளையாடுறாங்களா இல்லையான்னு தெரியல, கேமரா முன்னாடியே வர்றது இல்லை அப்படின்றத போட்டு உடைக்கிறாங்க. இதுல மஸ்தானியோட இலக்கு என்னன்னா, ஸோ அந்த அக்பர் கேங், சரத்து, ஆரியன் இவங்க எல்லாரையுமே அவங்களுக்கு பிடிக்கல, ஸோ அவங்களுக்கு ஆப்போசிஷனா இருந்து ஒரு கேம் பிளே பண்ண போறாங்கன்றது மட்டும் இங்கிருந்து நமக்கு விளங்கியது. இன்னொரு பக்கம் அது மொதல் டார்கெட் என்ன பண்ணுவோம்னா, இருக்கிற புள்ள பூச்சியை முதல்ல அடிப்போம், அந்த புள்ள பூச்சி அடிச்சு மேல வருவோம் அப்படின்ற மாதிரி ஆரம்பிக்கிறாங்க போல இருக்கு. ரேணு சுதியை டார்கெட் பண்ணும்போது, ஏமா உனக்கு வேற ஆளே கிடைக்கலையாமா, அவங்களே ஒரு மூலையில எத்தனை நாள் இப்படியே காலத்தை கடந்துட்டு போலான்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க, நீ போய் அவங்கள போய் அட்டாக் பண்ணா எந்த விதத்தில் நியாயம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அடுத்து பிரவீன் வர்றாரு. பிரவீன் வந்து என்ன சொல்றாரு, ஷானவாஸ் குரூப்பிசம், மற்ற குரூப்புன்னு பேசிட்டு அவர் ஒரு குரூப்பிசம் உண்டாக்குறதுக்கான முயற்சி பண்ணிருக்கார் அப்படின்றத உடைக்கிறாங்க. ஸோ ஆல்ரெடி அவங்க டிஸ்கஸ் பண்ணதானே போன வாரமே நான் சொன்னேன், 2 குரூப்பா பிரிய போகுதுன்னும் போது அதை அழகா போட்டு உடைச்சாரு.
ஒனில் வந்து அந்த குரூப்ல இல்லாத மாதிரி இருப்பாரு, பிஹேவ் பண்ணுவாரு, ஆனா அந்த குரூப்ல இருப்பாருன்றது தான் பாயிண்ட். அதுவுமே கரெக்டா இருந்தது. அனீஷ் வந்து ஒரு போரிங்கான கண்டஸ்டன்ஸ் அப்படின்றத பிரவீன் சொல்றாரு. ஸோ இப்போ தெரியும் அனீஷ் வந்து ஒரு விதமா நல்ல கேம் விளையாடுறாரு, ஐ மீன் கேம் விளையாடுறாருன்றது பிரவீனுக்கு தெரியும். இப்போ அனீஷ் போரிங்னு சொல்லி அந்த இடத்துல அனீஷோட மைண்டை குழப்பி விடலாமே அப்படின்ற ஒரு முயற்சி தான் பண்றாரு. ஆனா அனீஷ் நன்றி ஐயா நன்றி அப்படின்ற மாதிரி அசால்ட்டா சொல்லிட்டு போன விதம் நல்லா இருந்துச்சு. ஸோ ஒரு கேமர் அடிச்சு நான் வரண்டா அப்படின்ற மாதிரி பிரவீனோட மொதல் டார்கெட் அனிஷா இருக்க போகுது. அடுத்து ஜிசின் வராரு. அபிலாஷும் வந்து இவங்க கூட வந்து ஒரு புது குரூப்ல வந்து ஜாயின் பண்றாரு. ஒனில் கூடயும் ஷானவாஸ் கூடயும் குரூப்ல ஜாயின் பண்ணிட்டாரு. ஜிசேல் வந்து தனக்கு கூட இருக்கவங்க மோசமான காரியங்கள் செஞ்சாலுமே அதை வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க, பேச மாட்டாங்க, மற்றவங்களுக்கு பேசுவாங்க, இவங்களுக்கு பேச மாட்டாங்கன்ற மாதிரி ஜிசில் கூட இருக்கிற நண்பர்கள் தப்பை எப்படி பாக்குறாங்கன்றது உடைச்ச விதம் செமையா இருந்துச்சு. அடுத்து ரினா பாத்திமாலாம் பேசுறத கேட்க முடியுமா? நான்லாம் அவங்க பேசினா டிவியை மியூட் போட்டு தான் வச்சிருப்பேன், அந்த மாதிரி கத்திக்கிட்டே இருக்கு, சத்தம் ஹெவியா வருது, தாங்க முடியலங்க, வெளியே இருந்து ஃபீல் பண்ணதான் அங்க போட்டு உடைக்கிறார். அடுத்து சபுமான் நோரா அனுமலோட ஃபேவரட்டிசம், அந்த ரெண்டு பேருக்குள்ளே ஒரு ஃபேவரட்டிசம் இருக்கு. அனுமல் வந்து ஒற்றையா தனியா விளையாடுறான் தனியா விளையாடுறான்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு விதமான குரூப்பிசம் உண்டாக்கி வச்சிருக்காங்க அனுமல். அதுக்கப்புறம் அதிரா போரிங் அப்படின்றத சொல்றாரு. ஸோ சபுமான் வந்து ஃபுல்லா கேர்ள்ஸ் தான் டார்கெட் போல இருக்கே, ஒரு பக்கம் கூட ஆண்கள் பக்கம் போக மாட்டீங்க, ஸோ இருக்கிற பெண்கள் பக்கமே இப்படி டார்கெட் வச்சு எஸ்கேப் ஆயிடலான்னு பாக்குறாரு போல இருக்கு, பார்ப்போம். ஸோ இதுதான். இதுல பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒரு பக்கம் தெளிவா இருக்காங்க. ஒரு பக்கம் மஸ்தானி வந்து அவங்களுக்கு ஆரியனுக்கு எதிரா, லக்ஷ்மி வந்து பாத்தீங்கன்னா ஷானவாசுக்கு எதிரா, பிரவீனு ஷானவாசுக்கு எதிரா, ஜிசின் வந்து இவங்களுக்கு எதிரா, யாரு ஆரியன் அக்பர் இவங்களுக்கு எதிரா, சபுமான் வந்து அந்த கேர்ள்ஸ் கேங்குக்கு எதிரா. நல்லா இருக்குல்ல இது. அடுத்து இதுல பிக் பாஸ் சொன்ன டாஸ்க்ல அந்த வீட்டில் இருக்கிற கண்டஸ்டன்ஸ் நேம் பல இடத்துல வந்துருச்சு. ஆனா ஒரே ஒரு கண்டஸ்டன்ஸோட நேம் மட்டும் வரவே இல்லை. யாருன்னு பார்த்தீங்கன்னா நெவின் அவர்கள். ஸோ நெவினை சொல்லிட்டு இந்த 3 பேருக்கு ஒரு எச்சரிக்கை கொடுங்க, இவங்க மூலியமா ஒரு பாதிப்பு வரப்போகுது. பிக் பாஸ் கொடுத்த டாஸ்க் என்னன்னா, இப்ப வீட்டுல வந்திருக்காரு 5 கெஸ்ட் இருக்காங்களே, அந்த 5 கெஸ்ட்டுக்கு யார் மூலியமா பாதிப்பு வரும், இவருக்கு இவர் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை சொல்லுங்கன்ற மாதிரி சொல்றாரு நெவின். ஃபர்ஸ்ட் ஜிசினுக்கோட பாதிப்பே அனிஷா தான் இருப்பாரு. அனிஷ் எப்படிலாம் பண்ண போறாருன்றதை வெயிட் பண்ணி பாருங்கன்றது அனிஷோட தரப்பு. அப்புறம் மஸ்தானிக்கு ஒரு பாதிப்பா வரப்போது அனுமாலோட கியூட்னஸ், நீ அதுக்கேற்ற மாதிரி வந்திருக்கியா, அதனால நிறைய ப்ராப்ளம் வரும் அப்படின்றதுக்காக அங்க சொல்லியிருந்தார். பிரவீன் ஷானவாஸ், பிரவீனுக்கும் ஷானவாஸ், ஏன்னா பிரவீன் வந்து ஷானவாஸ் வந்து குரூப் இல்ல குரூப்பிசம் இருக்கு அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை சொன்னார்ல, அந்த ஒரு பாயிண்ட்டை கனெக்ட் பண்ணி இங்க அடிக்கிறார். ஸோ பிரவீன் ஷானவாஸ் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. அப்புறம் சபுமான் நவீன் சொல்றாரு, இப்ப நீ எல்லாரு கூடயும் அந்த நட்பு இந்த மாதிரி சாக்லேட் பயா இருக்க அதெல்லாம் நாங்க பண்ண விட மாட்டேன், அந்த இடத்துல நான் தான் இருக்கணும், நான் தான் உனக்கு எதிரிடா அப்படிங்கிற மாதிரி சபுமானுக்கு சவால் விட்டாரு. அடுத்து லக்ஷ்மி கேப்டன்சி டாஸ்க்ல நல்லா வருவீங்க அப்படின்ற மாதிரி ஒரு ரூட் விட்டாரு. உடனே லக்ஷ்மி சொல்லிட்டாங்க, இது கூட சொல்றதுக்கு ஓப்பனா சொல்ல பயம் இல்லையா, பிக் பாஸ் டாஸ்க் என்ன சொன்னாரு, இது இவருக்கு இவர் பயம் அப்படின்றது எச்சரிக்கையா இருங்கன்றதா சொன்னார். நீங்க ஏன் இதெல்லாம் சொல்றீங்க, யாருன்னு சொல்லுங்க அப்படின்னும் போது மேபி அனுமோலா இருக்கும், ஏன் அனுமோல் பேரை சொல்றதுக்கு உனக்கு பயமா நவீன், அதை முன்னாடியே சொல்லியிருக்கலாமே, எதுக்கு இப்படிலாம் பயந்துட்டு இருக்கீங்கன்ற மாதிரி லக்ஷ்மியும் போட்டு அடிக்கிறத பார்க்கும்போது ஆரம்பம் நல்லா தான் இருக்கு, போக போக என்ன பண்ண போறீங்கன்னு தான் எங்களுக்கு தெரில. இது ஒரு பக்கம். அடுத்து நேரா மஸ்தானி வராங்க. ஓகே, இது ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருக்கும்போது நவீனோட ஒரு பாயிண்ட் சொல்ல மறந்துட்டேன். Welcome speech கொடுத்துட்டு எல்லாரையும் welcome பண்ணிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா வேற ஏதோ பேசிட்டு இருந்தார் போல. நவீன் பேசிட்டு இருக்கும்போது ஒரு பாயிண்ட்ல ஷானவாசுக்கு புரியல, டேய் போதும்டா போர் அடிக்கிற மாதிரி பேசுற, ஏன்டா அப்படி பண்றேன்னும் போது இருக்கட்டும் என் ஸ்பேஸ் நான் பேசுவேன், நீ கொஞ்சம் கம்முன்னு இரு. ஐ மீன் பிக் பாஸ் ஒரு டாஸ்க் நவீன் கொடுத்திருந்தார், அந்த நவீன் எப்படி பண்ணணுன்றது அது நவீனோட விருப்பம். நீங்க கேட்கறீங்களா கேட்கலையா அப்படின்றது அது உங்களோட தரப்பே தவிர்த்து நீ பேசாத முடிச்சுட்டு போ அப்படின்ற சொல்லக்கூடாது. நவீன் கொடுத்த டாஸ்க் அவர் பண்றாரு, அது பிடிக்கலன்னா நீங்க எழுந்து போங்க, அதை விட்டுட்டு நீங்க அவரை பேசக்கூடாதுன்னா என்ன நியாயம்னு எனக்கு தெரியல ஷானவாசு. இது ஒண்ணு. அடுத்து அது ரெண்டு பேரும் இவங்க ரெண்டு பேரும் கிளாஷ் ஆயிட்டு இருக்க டைம்ல வந்து பாத்தீங்கன்னா அதிலான ஒரு என்ட்ரி ஆயிட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே வந்து நீ இது நான் பேசுவேன் அப்படின்னும் போது பாத்தீங்கன்னா நீ ஒரு இடத்துல நில்றா, நீ மாத்தி மாத்திலாம் பேசாதடா, நீ வெளியே போயிட்டு பிக் பாஸ் கிட்ட அழுது சாரி கேட்டு தானே வீட்டுக்குள்ள வந்த, நாங்களாம் தான் ஒரு முடிவிலே இருப்போம், நீ இங்கேயே டிஃப்ளெக்ஷன் பண்ற அப்படின்ற மாதிரி மாத்தி மாத்தி அங்க நோரா மற்றும் நவீனுக்குள்ள இந்த பிரச்சனை போயிட்டே இருக்கு. இதுக்கு நடுவுல செர்லாக் அம்மையார் யாரா அந்த செர்லாக் அம்மையார்னு பார்த்தா நம்ம ரினா ஃபாத்திமா, அந்த ஒரு கேங்ல இருக்காங்களா ரினா ஃபாத்திமா, அவங்க டைரக்டா வந்து அடிக்கிறாங்க, மாத்தி மாத்தி போகுது சண்டை. நோராக்கும் ரினா ஃபாத்திமாக்கும் சண்டை போகுது. அப்போ வந்து ரினா ஃபாத்திமா சொல்றாங்க, குறைக்கிற நாய் கடிக்காது, வெறும் குலைச்சிட்டு தான் இருக்கும், கடிச்சிட்டு மட்டும் தான் இருக்கும்ன்ற மாதிரி மாத்தி மாத்தி அங்க சண்டை நடந்துகிட்டே இருக்கு. அடுத்து இப்படி ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கா. அடுத்து மஸ்தானி போயிட்டு என்ன ட்ரிப்புக்கு வந்திருக்கீங்களா ரேணு சுதி மேடம், இத்தனை வாரமா எங்க இருந்தீங்க, பிக் பாஸ் வீட்லயா இருக்கீங்க, நல்ல வெக்கேஷன் ட்ரிப் போலயே அப்படிங்கிற மாதிரி டைரக்டா போய் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. இதுல அபிலாஷ் வந்து நான் குரூப்பிசம்ல இருக்கேன், ஆனா நெவின் குரூப்பிசம் இருக்கிறதுல எவனுமே சொல்லலையே அப்படின்றத நெவின் கிட்ட போய் பதிவு பண்றாரு. நெவின் கிட்ட பதிவு பண்ணல, அது மக்கள் கிட்ட பதிவு பண்றாரு. நம்மளும் குரூப்பிசம் இருக்கும்னு வெளியே வந்துருச்சு, இவன் எல்லாத்தையும் பண்ணிட்டு தப்பிச்சுட்டு போனா நம்மனா கேனையா அப்படின்றதுக்காக நவீன் கிட்ட போய் சொல்றாரு. இந்த பாரு ஆரியன், ஜிசேல், நவீன், நீங்களும் ஒரு குரூப்பிசம் இருக்க, உன் பேர் சொல்லல அப்படின்றதுக்காக நீ குரூப்பிசம் இல்லைன்றது ஆயிடாது, நீயும் இருக்க, நீ என்ன வேணாலும் சமாளிச்சாலும் அது மக்களுக்கு தெரியணும் அப்படின்றதுக்காக அந்த இடத்துல போட்டு உடைக்கிறாரு. ஒன்றும் இல்லை, மக்கள்கிட்ட இன்டிமேஷன் பண்றாரு, அவனும் இருக்கான், மறந்துடாதீங்க, இந்த வீடே குரூப்பா தான் இருக்கு. ஸோ ஆக்சுவலா இந்த வீடு இப்ப ரெண்டு குரூப்பிசமா மாறி இருக்கு. இப்போ வைல்ட் கார்டுல பாதி பாதி பிரிய போறாங்க, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, இது ஒரு பக்கம்.
அடுத்து ஜெயில் டாஸ்கில் ஏதோ அந்த 2 மணி நேரம் செலக்ட் பண்ணிட்டு நீங்களே போயிருங்க அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் சொன்னார். அதில் அவங்க 2 மணி நேரம் அந்த டைமிங்கை செலக்ட் பண்ணிட்டு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க ஜெயிலில் போட வேண்டிய நேரம் தான். அடுத்து என்ன நடந்துச்சு அப்படின்றது பார்த்தீங்கன்னா கேப்டன்சி டாஸ்க். கயிறை கட்டி, என்கிட்ட ஒரு கயிறு இருக்கு, உங்ககிட்ட ஒரு கயிறு இருக்கு. என்ன பண்ணோம், நான் உங்க காலை கட்டுவேன், நீங்க என் காலை கட்டுவீங்க. ஸோ நல்லா அதை ஒரு பக்கம் கயிறு நம்ம அத்தவங்க காலில் கட்ட முடியாத அளவுக்கு கட்டணும், இன்னொரு பக்கம் நம்ம கயிறுல நம்ம காலில் கட்டி இருக்கிற கயிறை பிரிக்கணும். ஸோ ஒரு பக்கம் கட்டணும், இன்னொரு பக்கம் பிரிக்கணும் அப்படின்றது தான். அதுல யார் ஃபர்ஸ்ட் கட்டிட்டு முதல்ல நம்ம காலில் இருக்கிற கயிறெல்லாம் பிரிச்சு போட்டு ரிலீஸ் ஆகுறாங்களோ அவங்க தான் இந்த டாஸ்கோட வின்னர் அப்படின்றத அங்கே டிஸ்கஷன் வருது. ஓகே, அவங்க டிஸ்கஷன் நடக்கும்போது எல்லாம் ஒவ்வொரு பொசிஷன்ல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த 2-3 வாரமா எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கேங் வந்து ரைட் சைடும் இன்னொரு கேங் லெஃப்ட் சைடுன்ற மாதிரி பிரிஞ்சு தான் உட்காந்துருப்பாங்க சோபால. அது ஏன் இப்படி மாறி மாறி உட்காரலாமேன்ற மாதிரி ஜஸ்டின் சொல்றாரு. அதுக்கு ஒரு சின்ன வாக்குவாதம். அது ஒரு பக்கம் போயிட்டு ஒரு பாயிண்ட்டுக்கு மேல என்ன பண்றாங்க, அந்த நட்பு டாபிக் வருது. யாருது? அக்பரும் ஷரத்தும். அக்பர் ஷரத்தோட நட்பு வரும்போது பார்த்தீங்கன்னா நீங்க உடனே சொல்றாரு, கேம்ல எங்களோட நட்புலாம் வராது, பட் இங்க உட்காரதெல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும், அதுல டிஸ்கஸ் பண்றதெல்லாம் தப்பு இல்லைன்னும் போது உடனே ஒரு பாயிண்ட் கேட்கறாங்க மஸ்தானி, நாமினேஷன் டிஸ்கஸ் பண்றது தப்பா இல்ல தப்பு இல்லையா, நாமினேஷன்லாம் டிஸ்கஸ் பண்ணக்கூடாது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்றது ஒரு பாயிண்ட்டை சொல்றாங்க. இந்த பாயிண்ட் வேலிடான பாயிண்ட் தானே அப்படின்னு உடனே ஷானவாஸ்லாம் போயிட்டு அது எப்படி நீங்க டிஸ்கஸ் பண்ணுவீங்க, இதெல்லாம் பண்ணுவீங்கன்ற மாதிரி ஒரு தள்ளுமுள்ளு இப்படியே ஷோல்டர்ல ஒரு இடி இடிச்சார் ஷானவாஸ். போன வாரம் நேத்து தான் மோகன்லால் சார் வந்து சொல்றாரு, இந்த மாதிரி புஷ்ஷிங்கு தள்ளுமுள்ளு என்ன வேணாலும் சண்டை போடுங்க இதெல்லாம் போடுங்கன்னு சொன்னாரே தவிர்த்து பிசிக்கலா ஹேண்டில் பண்ணக்கூடாதுன்னு சொன்னார். இவர் போயிட்டு தள்ளினதை வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு போய் தள்ளினதெல்லாம் பார்க்கும்போது வாலண்டரியா பண்ணணுன்ற மாதிரி பண்ண மாதிரி தான் எனக்கு தோணுச்சு மக்களே. ஷானவாஸ் அவர் ஏதோ பண்ணணும், அவர் போய் இடிக்கணுன்ற மாதிரி பண்ணிக்கிட்டு வேற மாதிரி போயிட்டு இருந்தது. அது ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பேச அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் பிரிச்சு விட்டு ஒரு மாதிரி போயிடுச்சு அது. ஓகே, அடுத்து ரினா ஃபாத்திமாக்கும் நோரா அதிராக்கு ஒரு சண்டை வந்திருக்கு. அதுல என்னன்னா பாய் ஃப்ரெண்டை ஷேர் பண்ணுவீங்களான்ற மாதிரி ஒரு டாபிக். இது என்னடா இங்க இது என்ன நடந்துட்டு இருக்கு, இந்த வீட்டுக்குள்ள நடக்கிற விஷயத்த பேசாம இது வெளியே இருக்கிற பாய் ஃப்ரெண்ட் இந்த மாதிரி இந்த டாபிக் எடுத்துட்டு வந்து பேசுறதுமே எனக்கு சரியில்லை. ஸோ அந்த ஸ்டேட்மெண்ட்டை ரினா ஃபாத்திமா சொல்லியிருந்தாங்கன்னா அது தவறான விஷயம், ரொம்ப ரொம்ப அது தவறான. எவ்வளோ பெரிய பிளாட்ஃபார்ம்ல இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி பல பேர் பார்க்கறவங்களுக்கு இப்படி போறது ரொம்ப தப்பான செயல், அதை சொல்லியிருக்க கூடாது அப்படின்றதான் என்னோட தரப்பு. அதுக்கு தான் வந்து நோராவும் அதிராவும் மாற்றி மாற்றி கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே சண்டை வந்துட்டு அந்த செர்லாக் பேபி இது இது அப்படின்ற மாதிரி போயிட்டு அப்புறம் ரெனா ஃபாத்திமாலாம் ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா யார் சண்டை போட்டாங்களே அவங்களே வந்து சமாதானப்படுத்தி சரி ஃபீல் பண்ணாத, ஃப்ரீயா விடு ஃப்ரீயா விடுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதுல எனக்கு உன் மேல என்ன கோவம்னா நோரா ஒரு பாயிண்ட் சொல்றாங்க, ஒரு பாயிண்ட்ல என்ன உன்னை ஒரு வார்த்தை சொல்லும் போது ஃபீல் பண்ணிட்டு இருக்கும்போது நான் வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணேன். இதே சரத் வந்து என்ன ஒரு வார்த்தை சொல்றாரு, நீ வந்து சப்போர்ட் பண்ணல, அதை நீ கேட்கல, எனக்கு வருத்தம் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. இல்லை நான் அவர்கிட்ட சொன்னேன், எனக்கும் அந்த ஃபீலிங்ஸ் புரியுதுன்ற மாதிரி பேசி சமாதானம் ஆன ரீதி நல்லா இருந்துச்சு. அடுத்து அனுமோலும் ஜிசேலும் ஜெயிலில் போற அந்த 2 மணி நேரம் போயிட்டு பேசிட்டு இருக்கும்போது அனுமோல் சொல்றாங்க, இதை பாரு, இது நமக்கான நேரம், ஆரியன் வந்தாலாம் இங்க அவனை போக சொல்று, அவனை மாத்தி விட்டுரு, அவனை இங்க இருக்க விடாத, நம்ம நம்ம விஷயத்த பேசி தீர்க்கலாம் அப்படின்ற ஒரு டிசிஷனுக்கு வராங்க. அப்பதான் ஆரியன் கரெக்டா வராரு. வந்தவொடனே ஜிசேல கொழிச்சிடும் போது போ சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே வந்து என்ன அனுமோல ஜெல்லஸா, நான் வந்து பேசுறதால உனக்கு ஜெல்லஸ் ஆகுதா, இது ஆகுதான்ற மாதிரி யாரு ஆரியன் ஆரம்பிக்கிறார். ஸோ அனுமோல் அப்படி சொல்லலை, நம்ம கொடுக்கப்பட்ட டைம்ல நம்ம ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுவோம், அவங்க ஏன் தேர்ட் பர்சன் வரணும் அப்படின்றத அவங்க மீன் பண்றாங்களே தவிர்த்து அதுக்கு இவர் வந்து ஜெல்லஸ் இது இதுன்ற மாதிரி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. ஆனா இவங்க ரெண்டு பேர் பேசுறத பாத்தீங்கன்னா அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிற மாதிரி இருந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஜிசேல் ஒரு பக்கம் அனுமோல் வந்து நான் இப்படி தொடைக்கணும்னு நினைச்சேன் அப்படின்னும் போது இல்லை அது தள்ளுற மாதிரி இருந்துச்சு, நீ வந்து அடுத்தவங்களோட உடம்ப பர்மிஷன் இல்லாம தொடக்கூடாதுன்ற மாதிரி டிஸ்கஷன் மாத்தி மாத்தி போயிட்டு இருக்கு. அதை ஒரு பக்கம் சரி ஓகே விடு பேசி தீர்த்துக்கலான்ற மாதிரி முடிச்சு விட்டாங்க. அந்த இடத்துல ரெண்டு பேருமே பேசி அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி பிக் பாஸ் கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் தான் பிக் பாஸ் திறந்து விட்டாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அந்த ஐ மீன் அந்த லவ் இருக்குல்ல, லவ் மேட்ரு ஒரு பக்கம் ஆரியனுக்கும் யாரு அனுமோல் இவங்களுக்குள்ள ஒரு லவ் ட்ராக் உண்டாகுதோ, லவ் ட்ராக் இருக்குதோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட்ல ஜிசேல் கேட்கறாங்க. ஐ மீன் ஜிசேலுக்கும் ஆரியன் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் அந்த இடத்துல ஜெல்லசின்னும் போது மேபி ஜிசேலுக்கு அந்த ஜெல்லசி வருது போல இருக்கு, அனுமோலுக்கு வருதோ இல்லையோ ஜிசேலுக்கு அந்த இடத்துல ஜெல்லசி வர்றது மட்டும் என்னால பார்க்க முடியுது மக்களே. இது ஒரு பக்கம். அடுத்து மஸ்தானி போய் டைரக்டா ரேணுசுதியை ஒரு அட்டாக் பண்றாங்க. என்னன்னா அந்த விதவை மேட்டர்ல வந்து சொன்னாங்கல்ல, செப்டிக் டேங்க் அப்படின்னும் போது ஒரு பெண்ணை எப்படி சொல்லலாம், ஒரு விதவி எப்படி சொல்லலாம் அப்படின்ற மாதிரி அக்பருக்கு எதிராக வந்து இவங்க விவாதம் பண்ணியிருப்பாங்க. நான் என்ன சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி சொல்றது எனக்கு பிடிக்கல அப்படின்றத சொல்லி அவங்களுக்காக விவாதம் பண்ணியிருந்தா ஓகே. வெளியே என்ன மாதிரி பல பெண்கள் இருக்காங்க, வெளியே என்ன மாதிரி இந்த மாதிரி கேட்டகரியில இருக்காங்கன்ற மாதிரி அந்த டாபிக் எடுத்துன்னு வந்தது என்னன்னா, ஸோ அது வந்து ஒரு கார்டை யூஸ் பண்ண பார்த்தாங்க ரேணுசுதி அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அதைத்தான் இங்க வந்து யாரு மஸ்தானி கேட்கறாங்க. உடனே ரேணுசுதி வந்து ரியாக்ட் பண்றதும் இது பண்றதும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பட் அவங்களே பாவப்பட்ட ஜென்மம், ஏன் அவங்கள போய் அடிக்கிறீங்க மஸ்தானி, அவங்களே விட்டீங்கன்னா கம்முன்னு வெளியே வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் அந்த இடத்துல ரேணுசுதி மாத்தி மாத்தி பேசுறாங்க, நான் விதவை இல்லை, இது இது கிடையாது அப்படின்ற மாதிரி இந்த இடத்துல சொல்றாங்க. பட் அந்த இடத்துல அவங்களுக்கு தேவைப்படும் போது அதை ஒரு கார்டா எடுத்து பயன்படுத்த முயற்சி பண்ணாங்க. இந்த இடத்துல நான் இல்லை அப்படின்றத சொன்னாங்க. அதை அழகா போட்டு உடைச்சாங்க மஸ்தானி. நீங்க மாத்தி மாத்தி பேசுவீங்க, இடத்துக்கு ஏற்ற மாதிரி பிஹேவ் பண்ணுவீங்க, என்னது இது அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்தது. ஸோ அதுல யார் யாரோட இலக்கு என்னென்ன மாதிரி போகுது அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டிருக்கேன். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.